வேலுண்டு வினை இல்லை. வணக்கம். லக்னத்தில் கேது இருந்தால் என்ன பலன்கள்ங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேன். லக்னத்தில் கேது இருந்தால் அவங்க நல்ல கல்வி அறிவும் தெளிந்த ஞானமும் பெற்றிருப்பார்கள். அவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். அவங்களோட மனசில் நல்ல உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். மனதில் என்ன தோன்றதோ அது நடக்கும். பெரும்பாலும் தனிமை விரும்பியாக தான் அவங்க இருப்பாங்க. எதிலும் பற்றற்று இருப்பாங்க. இந்த கேது கூட சுபர் சேர்ந்து இருந்தால் ஆன்மீகத்தின் உச்ச நிலையை அவங்க அடைவாங்க. இயற்கையிலேயே இவங்களுக்கு மருத்துவ குணம் இருக்கும். லக்னத்தில் கேது இருக்கிறவங்க தன்னை உலகுக்கு அர்ப்பணிப்பவர்களாக இருப்பாங்க. அவங்க சின்ன வயசில் பிறந்ததுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டு பின்னாடி நல்லா இருப்பாங்க. சந்தோஷம் அவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எதிலும் பற்றில்லாமல் விரக்தியோடு இருப்பாங்க. தெளிந்த ஞானத்தை கொடுப்பவர் கேது. நான் யார், எதற்கு பிறந்தேன், என்ன இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பற்றில்லாமல் இவங்க வாழணும். எந்தது மேலே அவங்களுக்கு பற்று அதிகமாக இருந்தால் அதில் அவங்களுக்கு பிரச்சனை தான் வரும். தொழில் மேலே பற்று இருந்தால் அதுலேயும் பிரச்சனை வரும். குழந்தைங்க மேலே பற்று இருந்தால் அதுலேயும் அவங்களுக்கு பிரச்சனை வரும். எதுலேயும் பற்றற்று வாழணும். இளமையில் அதிக கஷ்டத்தை கொடுப்பார். யாரிடையும் அதிகமாக இவங்க பேச மாட்டாங்க. பொதுவாக இந்த கேது நடக்கிறவங்கெல்லாம் அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானம் கிடைக்கும். மோட்சத்திற்கு காரகன் இந்த கேது தானே. சிறிய விஷயத்திற்கெல்லாம் கோவப்படுவாங்க. யாரையும் நம்ப மாட்டாங்க. சந்தேக புத்தி இவங்களுக்கு இருக்கும். ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த லக்னத்தில் கேது இருக்கிறவங்க வாக்குவாதம் அதிகமாக செய்வாங்க. இவங்களுக்கு கனவு அதிகமாக வரும். பூர்வீக சொத்துலேயும் இவங்களுக்கு வில்லங்க இருக்கும். லக்னத்தில் கேது இருக்கிறவங்க வருடம் ஒரு முறை பிள்ளையார்பட்டியில் இருக்கிற கற்பக விநாயகரை வணங்கி வந்தால் நன்மைகள் நடக்கும். கொள்ளு பயிரை தானமாகவும் செய்யணும். நன்றி, வணக்கம்.